பவுல் பேசின்னு வராரு? நம்மை பத்தி பேசின்னு வராரு. புத்திர சுவிகாரர் ஆகும்படி ஏற்கனவே பிதா முன் குறிச்சிட்டாரா? யார் மூலியமாகனா கிறிஸ்து மூலியமாக. அப்ப நம்மள அவரோட குடும்பத்துக்குள் தத்தெடுக்க போறது யாருன்னா பிதாவாகிய தேவன். புரியுதுங்களா? தத்தாக புத்திர சுவிகாரரா போகிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம. இதுதான் எபேசியர் 1:6 சொல்றாரு. இப்ப ஒரு காரியம் நடக்குது, நம்மள குமாரர்களா கருதுவாரா, இனி நீ என்னோட வீட்டாரா வரன். எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதுதான் நம்மளோட ஞானஸ்தானத்தில் நடக்கும். இதை வாசிக்கலாம். பவுல் சொல்றாரு கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
இப்ப நாம கூட என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணத்தக்கதான புத்திர சுவிகாரத்தினாவே பெற்றுக்கிறோம். எப்ப பெற்றுக்கொள்ளுகிறோம்னு பாத்தீங்கன்னா, நாம் நல் மனசாட்சியின் உடன்படிக்கை செய்யும் போது. அதான் பேதுரு சொல்வார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாய் இருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது.
இப்போ நம்ம எப்பதான் இது நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்ப நல்மனசாட்சியின் உடன்படிக்கை செய்கிறோமோ அப்ப அவரும் விருப்பத்தை தெரிவிக்கிறார், நீங்க என்னோட குடும்பத்தில் ஒருவராய் மாறுங்கள் கொடுக்கிறார். புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்து அப்பான்னு கூப்பிடுங்க. இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம் பாருங்களேன், நம்ம இன்னைக்கு உண்மையான தேவனோட குமாரர்களாய் மாறிவிட்டோமா அல்லது இன்னும் தாத்காலிகமான குமாரர்களாய் இருக்கிறோமா? எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உண்மையான குமாரர்களாய் மாறுகிறவர்கள் கிறிஸ்து என்ற குமாரனின் சாயலாக மாறி இருக்குவார்கள். அவங்க தான் உண்மையான குமாரர்கள், கிறிஸ்துவுக்கு உடல் சுதந்திரவாளிகள். நாம எல்லாருமே அழைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறோம், அதுல இருந்து தெரிந்து கொள்ளப்பட்ட நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இனி இன்னொரு நிலைமை இருக்கு, உண்மை உள்ள நிலைமை இருக்கு, அங்கேயும் நம்ம போக வேண்டியது இருக்கும். இதோட அடையாளமாகத்தான் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்துக்குள் ஞானஸ்தானம் எடுத்த அனைவரும் அங்க ஒரு வஸ்திரம் கொடுக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி கொலோசியர்ல சொல்வார், கொலோசியர் 3:27 கிறிஸ்துக்குள் ஞானஸ்தானம் எடுத்த அனைவரும் இப்ப யாரை தரித்து நிற்கிறோம் பாத்தீங்கன்னா, கிறிஸ்துவே வஸ்திரமாக தரித்து நிற்கிறோமா? தேவன் நம்ம மேல கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம் மற்றும் ஒரு வாக்குறுதி. இது என்ன ஒன்னும் சொல்ல போனா உன்னதத்தில் வர பெலன் எல்லாம் சொல்லுவார். பிதா வாக்களிக்கப்பட்ட உன்னதத்தில் வரும் பெலன், இதைத்தான் நமக்கும் கொடுத்திருக்கிறார். இது எல்லாமே அடையாளமா காமிக்கிறார், நான் உங்களை என்னோட குடும்பத்துல ஏற்றுக்கொள்ளுகிறேன். அதனாலதான் நம்ம நேரடியா என்ன சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, ரோமர் 8:15 நமக்கு பயத்தின் ஆவியை கொடுக்காமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். இப்ப இது ஒண்ணு, இது ஒரு கட்டம். இப்ப நம்ம ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்துவை வஸ்திரமாக போட்டுக்கொண்டு அப்பா பிதாவின் கூப்பிடுற ஆவி கெடிச்ச உடனே நம்ம அவரோட வீட்டாரா முழுமையாய் மாறிட்டுமா? நம்ம வீட்டாரா இருக்கிறோம், முழுமையாய் மாறிட்டோம்னா இல்ல. ஏன்னா இன்னும் பயிற்சியின் நிலைமை தான் இருக்கிறோம். அந்த முறைகளை கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். எடுத்துன்னு போய் அந்த மனிதனை நிக்க வைத்து அப்புறமா அடுத்து வந்து பயிற்சி கொடுக்குவார்கள். இனி வீட்டுக்குள் போனா எப்படி நடந்து கொள்ளணும். அப்போ நம்மளோட ஞானஸ்தானத்தை தொடர்ந்து அடுத்து நடக்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமியில் நமக்கு கிடைக்கிற சில பயிற்சிகள், அதுதான் அனுபவத்தின் மூலியமாக, சில நேரத்தின் சோதனை மூலியமாக, அதுல வசனம் வந்து நெருப்புன்னு கூட சொல்லப்பட்டிருக்கும், புடம் போடுகிற அக்னி மூலியமாக நம்ம போய் மேலும் சுத்தமானவர்களாய் மாறிக்கொண்டு வந்து இருக்கிறோம். ஒரு காலத்தில் ஒரு குறிக்கப்பட்ட நாள்ல நாம் மாறிவிட்டோம் என்றால் இப்போ மீண்டும் வரார் அவர், தத்தெடுக்க போறவர். வந்து எல்லார் முன்னாடியும் இவர் என்னோட குமாரன், இனிலிருந்து என் வீட்டுக்கு இவர் ஒரு வாரிசு, என்னோட சொத்துல எல்லாத்துக்குமே இவருக்கு பங்குன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவார். அந்த மாதிரி நம்மளோட கடைசி தருணம், இப்ப நம்ம இந்த பூமியில மாம்சத்தில் வாழ்ந்து நிற்கும் போது நம்மளோட பயிற்சியின் காலத்தின் முடிவு பரிந்தும் வரைக்கும் நிலை நிற்கப்பட்டு கடைசியில உறுதியாக காணப்பட்டு எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு உத்தமன் என்று விளங்கின பின்பு எனக்காக வைக்கப்பட்ட ஜீவ கிரீடம் சொல்றாரு இல்லைங்களா? அப்பதான் நமக்கு அந்த கிரீடமே கிடைக்கும். எந்த கிரீடம்னா உண்மையான புத்திரர்கள். இதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் 3:21ல சொல்லும் போது, நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறத போல ஜெயம் கொள்ளுகிறவர்கள். இப்ப நம்ம என்ன பயிற்சி எடுத்துன்னு இருக்கிறோம்னா எப்படி ஜெயிக்கணும். அப்ப ஜெயம் கொண்டாதான் அந்த சிங்காசனம். அப்பதான் இவர்கள் கிறிஸ்துவுக்கு உடல் சுதந்திரவாளிகளாய் மாறுவார்கள். அது குறிக்கப்பட்ட நாள் அன்னைக்கு தான் நடக்கும். எது அந்த குறிக்கப்பட்ட நாள்? ஒரு நாள் என்றால் 1000 வருஷம். கிறிஸ்துவோட 1000 வருஷம் அரசாட்சிக்குள் இது ஒவ்வொன்னா நடக்கும். அதுதான் முதலாம் உயிர்த்தெழுதல். இது.